நூல்களை வைத்திருப்பவர்களுக்கு விருது வழங்கப்படும் என பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கையில் அறிவித்து மாவட்டம் தோறும் பல்வேறு விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிற போது இவர் ஒரு நூலகவியலாளராக இருக்கிறார். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார், மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் எழுத்தாளர் என்று நூலகத்திற்கும் இவர்தான் அமைச்சர். இந்த புத்தக திருவிழாவிற்கு மிக பொருத்தமான அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விழா பேருரையாற்றுகிறார்கள்.
அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, அறிவற்றங் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளளிக்காலாக அரண் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது பகையால் அழிவு வராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகம், எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற பொது நூலக இயக்ககம், மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டம் மற்றும் பபாசி அமைப்பு இணைந்து நடத்துகின்ற 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவில் இந்த துவக்க விழாவில் அனைவரையும் வரவேற்ற வந்திருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி பவனந்தி அவர்களே, தலைமை உரையாற்றிருக்கின்ற மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு ஆகாஷ் IAS sir அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களே, நாகை சட்டமன்றத்தின் உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் முகமது ஷானவாஸ் அவர்களே, வருகை தர இயலவில்லை என்று சொல்லலாம் தன்னுடைய வாழ்த்தை எங்களிடம் வழங்கியிருக்கின்ற கீழ்வேலூர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் நாகை மாலி அவர்களே, இங்கே வருகை தந்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உயர் திரு செல்வகுமார் IPS sir அவர்களே, மாவட்ட வன உயிரின காப்பாளர் திரு பார்கவ தேஜா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு ஸ்ருதி அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களே, உடன் வருகை தந்திருக்கின்ற சகோதரர் முருகன் அவர்களே, நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களே, இந்த நகரமன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தினுடைய முதல்வர் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இன்றைக்கு சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற இயக்கத்துடைய தோழர்களுக்கும், நம்முடைய நகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு. குறிப்பாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு 6 பெண் குழந்தைகள் மிக அழகாக அந்த பரதம் ஆடியதற்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ, நம்முடைய நாகையை பற்றி அதனுடைய பெருமைக்குரிய ஒரு ப்ரொமோஷன் வீடியோ, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியால் மிக அழகாக சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அழகாக சொல்கின்ற அளவிற்கான அந்த காணொலியை பார்த்தோம். அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அந்த மீடியா டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும். நாகப்பட்டினத்துடைய வரலாற்றை பறைசாற்றுகின்ற விதமாக எழுதப்பட்டிருக்கின்ற பல ஆளுமைகளுடைய தொகுப்பு கட்டுரையை இங்கே புத்தகமாக வெளியீடு செய்ய இருக்கின்ற அந்த நிகழ்வு, அதை வெளியீடு செய்த அதற்கு காரணமாக இருந்த அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்கியதிலிருந்து இங்கே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொன்னது போல மிக விரைவாக இந்த நிகழ்வை முடித்துவிட்டு அடுத்ததாக நான் காரைக்குடி செல்லக்கிற அந்த சூழ்நிலை இருந்தது என்று சொன்னாலும், உள்ளே நுழைந்ததிலிருந்து ஒவ்வொரு இடமாக நாங்கள் சென்று பார்க்கும்போது அது எங்களையே மறந்து அங்கே இருக்கின்றவர்கள் அவர்கள் சொல்லுகின்ற அந்த விளக்கம் அதையெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளவு பெருமையாக ஒவ்வொரு புத்தகத்தில் இருக்கிற அந்த ஸ்டால் கிட்டத்தட்ட 105 ஸ்டால்கள் இருக்கின்றது. அதே போன்று வரக்கூடிய ஒரு குடும்பம் குடும்பமாக வரும்பொழுது அந்த சிறு குழந்தைகளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கான சில இடங்கள், பொழுதுபோக்குக்கான சில இடங்கள் என்கின்ற அதே வேளையில் அந்த பிள்ளைகள் பொழுதுபோக்காக படிக்கக்கூடியதற்கு சிறிய சிறிய புத்தகங்கள், இங்கே இருக்கின்ற நம்முடைய மரபு சார்ந்திருக்கின்ற பயிர் வகைகள், இங்கே இருக்கின்ற நெல் வகை சார்ந்து, இசை கருவிகள் சார்ந்து என்று பல விதத்தில், அது குறிப்பாக காவல்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நண்பர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்காட்சியாக கை துப்பாக்கியிலிருந்து மிகப்பெரிய ஒரு இயந்திர துப்பாக்கி வரைக்கும் இருக்கின்ற அந்த கண்காட்சி. ஆக எல்லா விதத்திலும் எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழாவாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு சாதாரண விஷயம், ஒரு டீம் ஒர்க் இல்லை என்று சொன்னால் இவ்வளோ ஈஸியாலாம் அப்படிலாம் பண்ணிட முடியாது. அந்த டீம் ஒர்க்குக்கு காரணமாக இருக்கிற அந்த அடிக்கடி சொல்லுவோம், அந்த மோவர் பி த நை என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த நான் என்று சொல்வதை விட நாங்கள் என்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குழுவோடு சேர்ந்து ஒரு வெற்றிகரமான அந்த நிகழ்வை அவர் இங்கே செய்திருக்கின்றார். நாகப்பட்டினம் மாவட்டம் என்று வரும்பொழுது கற்பித்தவர் பயிலும் நாகை, கற்பித்தவர் பயில்கடல் நாகை என்று நாவுக்கரசர் சொல்வார் பார்த்தீங்கன்னா. அப்படி அன்றையிலிருந்தே அறிவாளிகள் அதிகம் நிறைந்த ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருந்த காரணத்தினால தான் இன்றைக்கு இங்கே பதாகை பார்க்குறீங்களே, நாகை வாசிக்கிறது நாகை வாசிக்கிறது என்று. இன்றைக்கு தமிழன் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வாசிப்பதற்கு சுவாசிப்பதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் சுவாசத்தை தந்த ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம். ஆக அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல இதுவரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கலந்து கொண்டு இன்றைக்கு நானும் ஒரு எழுத்தாளர் இந்த முறையிலே கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த நாகை வழங்கியிருக்கின்றது. என்னுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், என்னுடைய அரசியல் ஆசானுக்கு என்னுடைய நன்றிகள். வருகை தந்திருக்க நீங்கள் இதில் இருக்கின்ற இந்த 11 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகளில் ஏறத்தாழ நான் சொன்ன 105 ஸ்டால் இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிகப்பெரிய சிறந்த பேச்சாளர் ஐயா எழுத்தாளர் இமயமிலிருந்து, அது சுகிதா ராணி ஆக இருந்தாலும் சரி, அல்லது பேராசிரியர் ஞான சம்பந்தமாக இருந்தாலும், பவா செல்லத்துறையாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொருவரும் கவிஞர் யுகபாரதியிலிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிறந்த பேச்சை தர இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் கலந்து கொண்டு அதை நீங்கள் பயன்பெறுகின்ற வகையில் இதை உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். சொல்றதற்கு காரணம், இன்றைக்கு பொழுதுபோக்காக எதை வேண்டாம் செய்யலாம். நீங்கள் டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு, வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது. ஆனால் அந்த அறிவு என்று வரும் பொழுது ஒரு வைர சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளன் அந்த வைர சுரங்கத்தை தோண்டும் பொழுது அவனுக்கு வைரம் கிடைத்து இருந்துச்சுன்னா அதோடு நிறுத்த மாட்டான், மீண்டும் தோண்டுவான். தோண்டி தோண்டி இன்னும் எவ்வளவு வைரம் எடுக்க முடியுமோ எடுப்பான் என்பது போல, படிச்சேன் அறிவு வந்துருச்சு என்று யாரும் சொல்லிட மாட்டாங்க. 4 புத்தகத்தை படிச்சேன் அறிஞன் ஆயிட்டுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நாளொரு மேனியும் பொழுது ஒன்றும் படிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அது போன்ற அந்த வைர சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளி போல நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க படிக்க அறிவு சார்ந்து, இது சார்ந்து நான் படிச்சேன், இது சார்ந்து இன்னும் நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு மாணவர்களாக நாம் இருந்திட வேண்டும். வாழ்வியல் சிந்தனைகள் என்கின்ற புத்தகத்தை நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா எழுதும் பொழுது அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற எமிலி டிக்சன் என்கின்ற ஒரு கவிஞருடைய வரிகளை சொல்வார். The brain is wider than sky, the brain is deeper than sea என்று சொல்வார். உண்மைதான்.
வானத்தை காட்டிலும் விரிவடைந்திருக்கின்றதாக இருந்தாலும் சரி, கடலை விட ஆழமாக இருப்பது எது தெரியுமா? உங்களுடைய மூளை என்று சொல்லுகிறார். ஆக அப்படி நாம் அதிகப்படியாக தெரிந்து கொள்கின்ற ஒரு மனித இனமாக நாம் இருந்திட வேண்டும் என்று சொல்வது அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போவது இது போன்ற புத்தக திருவிழாக்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறுகின்ற அளவில் இங்கே பேசி சொன்னபோது நான் மட்டும் வந்தேன் பயனடைஞ்சேன் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக வாருங்கள். இந்த புத்தக ஸ்டால் 105 ஸ்டால்கள் இருக்கு என்று சொன்னால் எல்லா விதமான மக்களும் சின்ன குழந்தைகளிலிருந்து வயதான வரைக்கும் தேவைப்படுகின்ற அத்தனை விதமான புத்தகமும் இருக்கின்றது. ஆனால் தான் இன்றைக்கு ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முயற்சி தான் முத்தமிழர் கலைஞருடைய பெயரிலே நூற்றாண்டு நூலகமாக இருந்தாலும், பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரிலே இருக்கின்ற நூலகமாக இருந்தாலும், கோவை மாவட்டத்திலே அமையவிருக்கின்ற தந்தை பெரியாருடைய பெயரில் இருக்கின்ற அந்த நூலகமாக இருந்தாலும், இன்றைக்கு அதெல்லாம் செய்வதற்கு காரணம் அந்த வாசிப்பு என்பது நம்முடைய சுவாசிப்புக்கு அது ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆக அதை உணர்ந்த கூட்டமாக நாமும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்கின்றமே, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்கிறோம், வேறு ஒன்றுமல்ல. திராவிட மாடல் அரசு என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தையும் அறிவு சார்ந்த இனமாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு அரசு என்பதை நீங்கள் புரிந்தாலே போதும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற பல்வேறு விதமான புத்தக திருவிழாக்களை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இதை தொடர்ந்து இந்த 11 நாட்களும் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் நீங்கள் இதிலே பயன்பெற வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசையை நான் தெரிவித்து, வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய துறை சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிகச்சிறப்பானதொரு விழா பேருரை ஆற்றியிருக்கக்கூடிய மாண்புமிகு.